கூட்டு குடும்பமா தனி குடும்பமா அப்படின்னு. ஆனா அது இல்ல விஷயம், அதான் விஷயம். ஆனா அது இல்ல விஷயம்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
koottu kudumbam போல சிறந்த அமைப்பு இருக்க முடியுமான்னு சொல்லக்கூடிய நம்மகிட்ட அப்ப அதுக்குள்ள ஏதோ ஒரு சிக்கலும் இருக்கு அல்லது இல்லாமலும் இருக்கலாம்.
எங்களுக்கு அதை பத்தி
ஒருவர் koottu kudumbam உடைந்தது சரிதான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, இன்னொருத்தவங்க இல்லைங்க koottu kudumbam தான் சரி, அது இருக்கணும் அப்படி.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
ஒரு koottu kudumbam என்பது எப்படி இருக்கும் காட்சியாக எனக்கு யாராவது சொல்ல.
எங்க அம்மா, அம்மா கூட பிறந்த அப்பா, அம்மா கூட பிறந்த அண்ணங்க, தம்பிங்க, அவங்களோட தம்பிங்க, அவங்களுக்குள்ள ஒவ்வொரு பிள்ளைங்க, அவங்களோட குழந்தைங்க.
இப்பவே கண்ணை கட்டுது.
இப்படி எங்க பார்த்தாலும் பந்தம், பாசம், சொந்தம்.
இவ்வளவு பேர் ஒரு வீட்டுல இருக்காங்களா என்ன?
ஆமா, ஒரு வீட்டு ஒரு பந்தம், அது ஒரு ஃபீல். அது வந்து தனியா கிடைக்காது, எங்க போனாலும் கிடைக்காது.
சார், குடும்பம் தான் சார் எல்லாத்தையோட முக்கியம்.
நீங்க உங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னா அதுக்கப்புறம் இதை சொல்லிடலாம்னு பாப்போம். எல்லா பையலும் கல்யாணத்துக்கு முன்னால பக்காவா தானே பேசுறியா, அதுக்கப்புறம்ல இருக்கு.
நான் ஒத்துக்கிறேன், நெக்ஸ்ட் மீட் பண்றேன்.
7 மணி 8 மணிக்கெல்லாம் ஏந்திரிக்கவே முடியாது சார். 4:30 மணிக்கு எங்க தாத்தா ஆரம்பிச்சிடாரு, ஏந்திரிடா ஏந்திரிடாங்க பாரு. மாகம் 7 மணிக்கெல்லாம் சாப்பிடு, நம்மளுக்கு பசிக்கவே ஆரம்பிக்கவே ஆரம்பிக்காது. சாப்பிடவா சாப்பிடவா இதே தான் திருப்பி திருப்பி சொல்லுவாங்க.
பார்த்து பார்த்து கடைசியில கொஞ்ச நாள் விசித்திரமா இருந்துச்சு, கொஞ்ச நாள் ஆச்சரியமா இருந்துச்சு, கொஞ்ச நாள் பைத்தியம் முடிச்சிச்சு, இப்போ வந்து சீன் ஆயிடுச்சு.
எங்க வீட்டுக்கார ஆட்டோ ஓட்டுறவர், எங்க வீட்டுக்காருடைய அண்ணன் வந்து பேங்க் மேனேஜர். அவங்க பசங்க சாப்பிட்ட மிச்சத்தை தான் என் பசங்க கொடுப்பாங்க.
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.
ஏமா அவங்களாம் ஒன்றா சாப்பிடுவோம், நம்மள தனியாக சாப்பிட. என் பையன் கேட்பான், நான் சொல்ல முடியுமா சார் உங்க அப்பாவுடைய வருமானம் கம்மின்னு? இது ஜாயிண்ட் ஃபேமிலி இருக்கு, என் தப்பா வந்து இங்க உட்காந்துனா இப்போ யோசிச்சு சார், அங்க உட்காரலாம போயிட்டுன்னு நினைக்கிறேன் சார். அவ்வளோ இருக்கு சார்.
ஆஃபீஸ்ல இருந்து வராரு, இங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு அன்பா அரவணைக்க முடியாது. இப்பதானே அவனே வரான் ஆஃபீஸ்ல இருந்து, அதுக்குள்ளேயே போறேன், இங்க வாடா உன்கிட்ட ஒன்னு பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து
தவறுங்க. நான் என்ன அர்த்தம்? பேசிட்டே இருக்கிறீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
இண்டிவிஜுவலா இருந்தேன்னா அப்ப வந்து அவருக்கான பாசம் எங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்க ரிலேஷன்ஷிப் வந்து அதிகமா இருக்கும்.
என்னடி சொல்ற நீ? என்ன சொல்ற?
ஜாயிண்ட் ஃபேமிலிக்கான ஸ்பேஸ் எனக்கு இல்லாதனால அது உடஞ்சது சரின்னு அவங்க நினைக்கிறாங்க.
ஏன் சார் ரூம்ல போய் கூட ஹக் பண்ணிக்கலாமே சார்?
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
அது அவங்க விருப்பம்.
இதுதான் வந்து பிரைவசி கெடுதுன்னு.
சி, அதான் பிரச்சனையே.
இப்ப நம்ம வந்தவொடனே போய் அவர் மேல விழ போறது கிடையாது. இப்போ ஹஸ்பண்ட்
ஐயோ நம்ம மைண்ட் அங்க போகுது.
இல்ல போனோனே பண்ண மாட்டாங்க, கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்போம்.
அவங்க ஆபீஸ்ல இருந்து வரும்போதே ஸ்க்ரூ பண்ணி கீ பண்ணி தான் அனுப்புறதே வைஃப் கிட்ட.
அவ சாவி கொடுத்து திருகுறா, நீ ஆடுற.
ரொமான்ஸ்ங்கிறது முதல்ல இலைமறைவு காய்மறைவா இருக்கிறப்ப அழகா இருக்குங்கிறது ஒண்ணு.
டேய், என்ன அந்த பொண்ணுகிட்ட போய் காய்கின்னு பேசிட்டு இருக்க?
அதுல இந்த பிரைவசி இல்ல பிரைவசி இல்லைன்னு சொல்றவங்க எல்லாம் ஒண்ணும் கிழிக்கல.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
நீங்க எல்லாம் தனியா இருக்கனால ஒண்ணும் ரொமான்ஸ் எல்லாம் இங்க பிச்சு உதறல. நீங்க எனக்கு அதுதான் புரியல. ஜாயிண்ட் ஃபேமிலில இருக்கப்ப 8 புள்ள பெத்தா
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
பிரைவசி அப்படிங்கிறது ரொமான்ஸோ பெட் டைமோ மட்டும் கிடையாது.
வர நிறுத்துற அவன பைத்தியக்காரப்ப.
கூட்டு குடும்பத்துல இருக்கும்போது சில விஷயங்கள்லாம் வந்து பண்ண முடியாது. பிரைவசியில நம்ம வந்து தனி குடும்பமா இருக்கும்போது பண்ண முடியாது. இப்போ என் ஒய்ஃப் வந்து எக்ஸலன்ட் குக். என்ன மாதிரி செஞ்சு கொடுத்தா இவங்க நல்லா உட்காந்து சாப்பிடுவாங்க. அப்ப என்ன அவங்க கேட்டீங்கன்னா நாங்க 3 பேரும் பகிர்ந்துப்போம்.
ராஸ்கல், எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு.
ஸ்ட்ரைட்டா கேள்வி, உங்க அம்மா சமையல் சூப்பரா, உங்க ஒய்ஃப் சமையல் சூப்பரா? ஒரே வார்த்தை தான்.
கத்தம், பை பை, டாடா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.